வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அழகான மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போறோம். இந்த saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இதுல நிறைய sarees நம்ம காட்டியிருக்கோம். மல்மல் காட்டன், இது பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது ராஜஸ்தான் காட்டன் சொல்ற அந்த மல்மல் காட்டன் தான் இது. இந்த saree வந்து வெயிட்லெஸ்ஸா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி பாக்குறதுக்கு ஒரு நீட்டான லுக்ல இருக்கும். இதோட பிரிண்ட் பக்ரு பிரிண்ட், இதுதான் ஸ்பெஷல் பிரிண்ட். இது ஹேண்ட்மேட் பிரிண்ட், மிஷின் பிரிண்ட் கிடையாது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த saree வந்து வித் பிளவுஸோட வருது. பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சாரியில ஒரு ஒரு கலரும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் இருக்கும். இதுல நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 550 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு 5ல இருந்து 7 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்து சேரும். ஒருவேளை டிரான்ஸ்போர்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகி உங்களுக்கு வரும். அதை தயவு செஞ்சு நீங்க பொறுத்து வாங்கிக்கோங்க. இந்த சாரியில நாம வந்து நிறைய கலர் பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி சிலது வந்து ஒரே டிசைன் வேற வேற கலர்ல வரும். நீங்க கொஞ்சம் கவனமா வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரி மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான். இதுக்கு இப்ப ஸ்பெஷலா எந்த மெயின்டெனன்ஸுமே கிடையாது. இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க காய வச்சு அயன் பண்ணிக்கோங்க. எப்பவுமே காட்டன் ட்ரெஸ்ஸஸை வந்து நீங்க டைரக்ட் சன்லைட்ல போடாம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு அது ஃபேட் ஆகாம கலர் புதுசாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது, இந்த டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் வருது ஒவ்வொரு நாளும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா டெய்லி நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கலர், கிளாத்து, அதுக்கப்புறம் டிசைன் என்னது, ரேட்டு என்ன, இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு நம்ம கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் நீங்க கம்பேர் பண்ணிட்டு எங்க கம்மி பிரைஸ்ல கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சாரி வந்து மிஷின் வாஷ் பண்ணலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தாராளமா பண்ணிக்கலாம். இது காட்டன் சாரி தான். ஆனா காட்டன் கிளாத்தை வந்து நம்ம மிஷின் வாஷ் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் வரும் நம்ம நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், திரும்பவும் நான் சொல்றேன். என்னன்னா காட்டன் வந்து பஞ்சு தான், அதாவது ஒரு பிளான்ட்ல இருந்து வரக்கூடியது. அதுல இருந்து பண்றதுதான் அந்த நூலு. அந்த நூல்ல வந்து அந்த குட்டி குட்டி பிசுறு மாதிரி இருக்கிறத தான் நூலா பண்ணி தராங்க. நீங்க மிஷின்ல போடும்போது அது ஸ்பின்னில் ரொம்ப ஃபாஸ்டா சுத்தும். அப்ப என்ன ஆகும்னா சாரி வந்து துணி வந்து இழுத்து கொடுக்கும். இழுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது ஃப்ரீ ஆக்கும்போது அந்த இலை வந்து லூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும்னா அந்த பிசுறு குட்டி குட்டியா வெளியில வர ஆரம்பிக்கும். துணியோட ஸ்ட்ரென்த் போக ஆரம்பிச்சிடும். அப்படி துணியோட ஸ்ட்ரென்த் போச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அந்த சாரியை பயன்படுத்த முடியாது. அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்ஸை வந்து நீங்க கையிலே துவைச்சுக்கோங்க. சிந்தட்டிக் ப்ராப்ளம் கிடையாது, மிஷின்ல போட்டுக்கலாம். ஏன்னா சிந்தட்டிக் ஒன்றும் ஆகாது, அது இலை கிடையாது, அது பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால அதுல எந்த ப்ராப்ளமும் வராது. ஆனா காட்டன் துணியை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்க கையிலேயே வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு துணி ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதே மாதிரி கலரும் அந்த அளவுக்கு போகாது, நமக்கு டல்லாகாது, எதுவுமே நடக்காது. நல்லா புதுசாவே இருக்கும் சாரி. இதுல வந்து நீங்க போட்டோல பாக்குற அதே கலர் அப்படியே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா வராது. லைட்டா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒண்ணு டார்க்கா இருக்கும், இல்லைன்னா ஒண்ணு லைட்டா இருக்கும். ஏன்னா நம்ம போட்டோஸ் எடுக்கும்போது லைட்டா இருக்கக்கூடிய இடத்துல வச்சு எடுக்கிறதுனால உங்களுக்கு நல்லா பிரைட்டா தெரியும், லைட்டா தான் தெரியும், இல்ல டார்க்கா தெரியும். அந்த மாதிரி இருக்காது. நீங்க வந்து கடையில போய் துணி எடுக்கும்போது அந்த லைட்டிங்ல பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும். அதே துணியை அடுத்த செகண்ட் நீங்க ரோட்ல வந்து வெளிச்சத்துல, நார்மல் வெளிச்சத்துல வச்சு பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும். வீட்டுல உள்ள லைட்ல வச்சு பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும். இந்த மாதிரி லைட் டிஃபரெண்ட் இந்த சாரிகள்லையும் வரும். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப டார்க் கலர், அதாவது லைட் கலர் வந்து இதுல போகாது. ரொம்ப டார்க், இந்த பிளாக், ப்ளூ, டார்க் கிரீன் அந்த மாதிரி கலர் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பா லைட்டா கலர் போகும். அது வந்து ப்ராப்ளம் இருக்காது. அடுத்தடுத்து நீங்க வாஷ் பண்ணும்போது கலர் போகாது. இந்த சாரி உங்க கைக்கு வரும்போது இந்த சாரியில சுத்தமா ஸ்டார்ச்சே இல்லாம தான் வரும். அது நீங்க பார்க்கும்போதே தொட்டு ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த சாரி எப்படி இருக்கு அப்படிங்கறது தெரியும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.